Annamalai யிடம் வசமாக சிக்கிய anbilmahes, இதுவும் உங்க ஏரியாதான், ஸ்டாலின் வரை சென்ற மெசேஜ். தமிழகம் முழுக்க உள்ள அரசு பள்ளிகளில் முறையான வசதி இல்லாமலே மாணவர்கள் பள்ளிக்கு சென்று வருவதாக பல வீடியோக்கள் வெளியாகினாலும் இந்த தமிழக அரசு மாணவர்களின் மீது அக்கறை இல்லாமல் செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. ஆனால் பள்ளி படிக்கும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வந்த மகாவிஷ்ணுவை கைது செய்து சிறையில் வைத்து அழகு பார்த்த சம்பவம் எல்லாம் தமிழகத்தில்தான் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் அரசு பள்ளியில் குடிநீர் தொட்டியை சுத்தம் செய்யாமல் மாணவர்கள் குடிக்க தண்ணீர் இன்று அருகில் உள்ள ஆற்றோரம் ஊற்று தோண்டி தண்ணீர் குடிக்கும் அவலம் அரங்கேறியுள்ளது. இந்த ஆபத்தை கண்டித்து பாஜக மாநில தலைவர் Annamalai தமிழக அரசுக்கு கடும் கண்டனத்தை தனது இணையத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் விழுப்புரம் மாவட்டம் பேரங்கியூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடிநீர் தொட்டியை சுத்தம் செய்யாமல் குடிநீர் அசுத்தமானதால் மாணவர்கள் அருகில் உள்ள ஆற்றங்கரையில் ஊற்று தோண்டி தண்ணீர் குடிக்க வேண்டிய அவலம் நிலவுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக வெறும் விளம்பரங்களிலேயே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக அரசு பள்ளிக்கல்வித்துறையை முழுவதுமாக புறக்கணித்திருக்கிறது. ஏழை எளிய பின்புலத்திலிருந்து வரும் மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளிகள் குறித்த அக்கறை சிறிது கூட தமிழக அரசுக்கு இல்லை. பழுதடைந்த பள்ளி கட்டிடங்கள், குடிநீர், கழிப்பறை, சுற்றுச்சுவர் என அடிப்படை வசதிகள் கூட முறையாக இல்லாத பள்ளிகள் என அரசு பள்ளிகளை முழுவதுமாக அழித்தொழித்து திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு உதவி கொண்டிருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளின் உட்கட்டமைப்பு அடிப்படை வசதிகளை சரி செய்ய வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இல்லையெனில் பாஜக தமிழ்நாடு சார்பாக இதனை ஒரு இயக்கமாக முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அரசு பள்ளியின் வளர்ச்சியில் இந்த அரசு கவனம் செலுத்தாமலும் ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமலும் போராட்டத்தில் ஈடுபடுவதும் மாணவர்களை சிரமத்திலும் உண்டு பண்ணுவதையே வேலையாக வைத்துக் கொண்டு வருவதாகவும் அரசு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதி முறையாக இல்லாமல் பிறகு மாணவர்களின் சேர்க்கை குறைந்ததால் பள்ளிகளை மூடுகிறோம் என்றும் பள்ளிகளை தனியார் மயமாக்குதலே கவனம் செலுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஸ்டாலின் அவர்களும் இதுபோன்ற பிரச்சனை ஏதும் நடக்கவில்லை என அவர் ஒரு உலகில் வாழ்ந்து வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மாணவர்கள் ஆற்று ஊற்றில் தண்ணீர் குடிக்கும் காட்சி இணையத்தில் பரவி வருகின்றது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.